இது என்ன வண்டினா Activa four G வண்டி. இது என்ன கம்ப்ளைண்ட்டுக்கு வந்திருக்குன்னா, இதுக்கு வந்து ஆக்சிலேட்டர் கேபிள் போச்சு, கேபிள் மாற்றுறதுக்கு தான் வந்திருக்கு. இப்போ இதில் என்ன தகவல்னாக்க, கேபிள் இந்த பழைய கேபிள் கழட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது மாட்டினா ஒரிஜினல் கேபிள் மாட்டுங்க, அதான் நல்லாயிருக்கும். ஒரிஜினல் கேபிள் எவ்வளோன்னா இந்த இன்னொரு தகவல் இருக்குது, அதையும் சொல்கிறேன். நானூற்றி இருபத்தோரு ரூபா ஒரிஜினல் கேபிள். ஆனால் ஒரிஜினல் தான் நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னன்னாக்கா, போன வாரம் ஆக்டிவா ஐக்கு வாங்கினேன், அது நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்துச்சு. அப்போ ஒவ்வொன்றுக்கு மாறும்னு நினைக்கிறேன். இன்னொரு த தகவல் என்னன்னாக்கா, இந்த கேபிள் மாட்டும் போது நிறையா இடத்துல பார்த்துருக்கேன், என்ன செய்வாங்கனாக்கா எதுவுமே கலட்டாமல் போட்டு மல்லு கட்டிக்கிட்டு கிடப்பாங்க. அப்படின்னா உங்களுக்கு நேரம் அதிகமாக தான் ஆகும். கலட்டி மாட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக அமையும். இன்னொன்னா இந்த இந்த டோரு கழட்ட முடியலன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த போல்டு கழட்டி பார்த்தேன், கழட்ட முடியல, சரியான டைட்டாக இருக்குது, கழட்டினா கட் ஆகிடும், அந்த கண்டிஷனில் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்றீங்கனாக்க, இந்த சைடு கவரை கழட்டிடுங்க. சைடு கவர் நாலு ஸ்குரு தான் வரும், இருக்கா, இந்த கழட்டி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த சைடு டோரு இதை நீங்கள் கழட்டிட்டாலும் போதும், ஈஸியாக இருக்கும். கேபிள் மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நேரம் மிச்சமாகும். இந்த இந்த கேப் உங்களுக்கு தாராளம் கை போய் உள்ளே தாராளம் மாட்டலாம். நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த கேபிள் கேபிள் எப்படி போகுது என்னங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்தா போகுதா தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இதை இந்த சைடு கவரை கழட்டிங்கனால போதும், ரொம்ப ஈஸியாக மாட்டலாம். ஆக்சிலேட்டர் கேபிள் நிறையாவே கழட்ட மாட்டிய நான் பார்க்குறேன் நிறைய இடத்துல. என்னன்னாக்க மாட்டுமா பார்த்தோம்னா அதெல்லாம் யார் தலையில கழட்டுவா, இந்த மாற்றம் பாருங்கன்னு போட்டு வம்படியாக இழுத்துட்டு கிடப்பாங்க. அப்படி செய்யாதீங்க. இப்படி கழட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த சைடு டோரு, இந்த பக்கம் உள்ள டோரை கழட்டிட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இன்னொன்று என்னன்னாக்க, இந்த கேபிள் மாட்டும் போது இந்த ஸ்லேட்டில் இந்த கம்மு மாதிரி ஒட்டியிருக்கும். இந்த ஒட்டியிருக்கா அந்த திருட்டாக இருக்குப்பாங்க. இது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் வண்டி ரேஸ் ஆகுங்க. இந்த கேபிள் மாட்டும் போது இதை நல்லா பெட்ரோல் ஊற்றி கிளீன் பண்ணி மாட்டுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கம்மு மாதிரி ஒட்டியிருக்குங்க. இதை வந்து க்ளீன் பண்ணி மாட்டுங்க. இல்லாட்டினா மறுபடியும் ஆக்சிலேட்டர் கேபிள் ரேஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு நாள் நல்லாயிருக்கும், மறுபடியும் ரேஸ் ஆகுறாப்புல இருக்கும். அப்போ கஸ்டமர் என்ன கம்மி என்ன மாற்றி ஏன் மாதிரி கேள்வி கேட்டுருவாங்க. அதனால் இதை கண்டிப்பாக முறையில் இதை க்ளீன் பண்ணி மாட்டுங்க ஒன்று. இன்னொன்று ஒன்று இதுக்குள்ளேயும் கம்மு மாதிரி ஒட்டியிருக்கும் அந்த உள்ளே. அது எப்படி எடுக்கிறதுனா, இந்த இது அந்த திருப்புளியில் முனையில் அந்த மாதிரி துணியை சுற்றிக்கிட்டு துணியை நல்லா நைஸாக அப்படி சுற்றிடணும். சுற்றிட்டு அதில் லைட்டாக பெட்ரோலை விட்டுட்டு அப்படியே பெட்ரோலை விட்டு இந்த அந்த உள்ள அந்த இது ஓரத்தில் அப்படியே தேய்ச்சினாலே அந்த கருப்புலாம் வந்துடும். அந்த கருப்புலாம் பெட்ரோல் கழிவு தான் நினைக்கிறேன். இந்த நிறையா வண்டியில் வருது, அதனால சொல்கிறேன். கம்மு மாதிரி ஒட்டிக்கணும். அது இப்போ இதில் துணியை அந்த முனையில் சுற்றிட்டு பெட்ரோல் ஊற்றிட்டு நல்லா ஒட்டி இப்படி சேக்கி சுற்றி எடுக்கலாம். இல்லை இப்படி இப்படி துடைச்சிங்கனாலே ஈஸியாக வந்துடும். முக்கியமாக அந்த ஸ்லேடை க்ளீன் பண்ணி மாட்டிடுங்க, இல்லாட்டி மறுபடியும் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டோரை கழட்டி மாட்டிடுங்க. இந்த டோரு, ஆமாம், இந்த சைடு டோரை என்ன நிறையவே கழட்ட மாட்டாங்க, சும்மா அப்படி போட்டு இழுத்துட்டு கிடப்பாங்க. இழுக்கிறதுனால என்ன ஆகும்னாக்க கேபிள் வந்து இடையில கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சீக்கிரத்துலேயே கட்டாக வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று சீக்கிரம் மாட்ட முடியாது. இப்போ நீங்கள் அப்படி மாட்டி ஒன்றரை மணி நேரம் ஆச்சுன்னா இதை கழட்டி மாட்டிங்கன்னா அரை மணி நேரம் தான் ஆகும். அதனால் வந்து இதெல்லாம் கழட்டி மாட்டிடுங்க. இந்த நீட்டாக அந்த கேப்பு இப்போ எல்லாத்தையும் கையை போகும். அந்த கேபிள் இடையில நீட்டாக விட்டு மாட்டிடலாம். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. கழட்டாமல் யாரும் மாட்டாங்க, அது உங்களுக்கு தேவையில்லாத நேரத்தை இது பண்ணால் கேபிளைங்க டேமேஜ் பண்ணி விட்டுரும். ஆமாம்.